வணக்கம்.
வணக்கம் ma'am. I should say the brain of Parasakthi. எப்படி வந்து பராசக்தி அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வரணும், இப்படி ஒரு அஹ், உலகத்துக்குள்ள எங்களை கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற ஐடியா வந்து உங்களுக்கு இருந்தது மேம்?
ஆக்சுவலி ஒரு டைரக்டருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு வாழ்க்கையை வாழலாம், ஒவ்வொரு வாழ்வியல்ல போய் நம்ம வாழ்ந்து அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. And I as a director எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அது மட்டும்தான். உம், இறுதி சுற்றுல ஒரு குத்துச்சண்டை வீரரோட வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல சூரரை போற்றுல ஏவியேஷன், இங்க வந்து அறுபதுகள்ல போயிட்டு எட்டி பார்த்து அங்கே வாழ்ந்து ஒரு அஞ்சு வருஷமா நான் என்ன பண்ண பராசக்திக்கு, நான் பிரெயின் ஆஃப் பராசக்தி கிடையாது. I think Parasakthi has given me everything. ஏன்னா அந்த டைம்ல வாழ்ந்தவங்க வந்து ரொம்ப சிம்பிள். ஃப்ரீடம் கிடைச்ச ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு I don't think காசு, பணம், ஆசை அதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்கக்குள்ள இருந்தது வந்து ஒரு ஃபயர், ஒரு பேஷன், ஒரு யங் நேஷன். நம்ம இந்தியா வந்து ரொம்ப young nation and all these people fought for every right. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். ஆம், இந்த படத்துல அதை பத்தி தான் நாங்கள் பேசியிருக்கோம். எனக்கு ஒரு குடும்பத்துல இருக்கிற உறவுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ம், இந்த படத்துல பாத்தீங்கன்னா அறுபதுகள்ல எப்படி இருந்தாங்க ஒரு குடும்பம், ஒரு அண்ணன் தம்பி, ஆஹ், ஆஹ், ஒரு பொண்ணு, அப்புறமா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எங்களுக்கு பீரியட் ப்ராப்ஸா இருக்கட்டும், லொகேஷன்ஸா இருக்கட்டும், காஸ்டியூம்ஸா இருக்கட்டும், ஜுவல்லரியா இருக்கட்டும், முகங்களா இருக்கட்டும். ஆக்சுவலி நீங்க பாத்தீங்கன்னா பின்னாடி நிக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே கூட அவங்க ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி அந்த பீரியடுக்கு ஏத்த முகமா இருக்கும். அப்படிதான் செலக்ட் பண்ணியிருக்கோம். We tried our best, but the best part of it is I got to live sixties. அந்த அறுபதுகளில் போய் நான் வாழ்ந்துட்டு வந்திருக்கேன். பராசக்தி எனக்கு நிறையவே கொடுத்துச்சு. அந்த ப்ராப்ப லைக் you know லேண்டர்ன்ஸாக இருக்கும், ஒரு சிம்னியா இருக்கும், அப்புறமா வந்து ஒரு ஒரு ஸ்லேட்டு, பல்பம், எ- எது எடுத்தாலும் அது ஒரு ஒரு நாஸ்டாலஜியா. இதெல்லாம் வந்து நம்ம நம்ம டைம்ல இல்லாத ஒரு விஷயங்களா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அங்கேயே போயிட்ட மாதிரி இருந்துச்சு, எங்க தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா. ஸோ அதே அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. Thank you for being here.
Thank you, thank you for this initiative and this idea, ma'am. இந்த ஜெயிச்சிரணும் மாறா அப்படின்னு நீங்க வந்து ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி பராசக்தியில ஏதாவது ஒன்று இருக்கா? இருக்கு. I think we have to wait.
படத்துக்கு அப்புறமா தான் நீங்க சொல்லணும்.
Okay, just too excited to know about it, but thank you once again, ma'am. Thank you very much.
Thank you, thank you.